Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது நாடு முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளுக்கு நாடாளுமன்ற தேர்தல் வந்து நடக்க இருக்கு. இதுல ஏழு கட்டமா வந்து தேர்தலை நடத்த போறாங்க. அதுல தமிழ்நாட்டுல இரண்டாம் கட்டமா ஏப்ரல் பதினெட்டாம் தேதி வாக்குப்பதிவு இருக்கு. இதற்காக பாத்தீங்க அப்படின்னா பல்வேறு நிறுவனங்கள் இது தொடர்பான கருத்து கணிப்புகளை நடத்தி அது தொடர்பான முடிவுகளை வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்க. தற்போது சமீபத்துல பாத்தீங்க அப்படின்னா மாபெரும் ஒரு கருத்து கணிப்பை வந்து சிஎன்என் மற்றும் News eighteen இந்த இரண்டு நிறுவனங்களும் சேர்ந்து நடத்தி அது தொடர்பான முடிவுகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுல பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு கட்சிக்குமே இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மை கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா எந்தெந்த கட்சிகள் எவ்வளவு தொகுதியில வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிறத பத்தி அவங்க தெரிவிச்சிருக்காங்க. அதுல பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவில் நாடு முழுக்க மொத்தம் ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள் இருக்கு. இதுல வந்து பாஜக இருநூத்தி அறுபத்தி மூணு தொகுதிகளில் வெற்றி பெறுவாங்க அப்படின்னும், காங்கிரஸ் வந்து நூத்தி முப்பத்தி ஒன்பது தொகுதியில வெற்றி பெறுவாங்க அப்படின்னும், மற்ற கட்சிகள் நூத்தி நாற்பத்தோரு தொகுதியில வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல பாஜக வந்து பாத்தீங்க அப்படின்னா கடந்த தேர்தலை விட எழுபத்தி ஆறு தொகுதிகள் கம்மியா வெற்றி பெறுவாங்க. காங்கிரஸ் கடந்த தேர்தலை விட ஐம்பத்தாறு தொகுதிகள் கூட வெற்றி பெறுவாங்க அப்படின்னும், மற்ற கட்சிகள் வந்து கடந்த தேர்தலை விட இருபது தொகுதிகள் அதிகமா வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா பாஜகவோட கூட்டணி இருபத்தி எட்டு இடங்கள்ல வெற்றி பெறுவாங்க அப்படின்னும், காங்கிரஸ் கூட்டணி நாற்பத்தி ஒன்பது இடங்கள்ல வெற்றி பெறுவாங்க அப்படின்னும், மற்ற கட்சிகள் ஐம்பத்தி இரண்டு இடங்கள்ல வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல தமிழகத்துல இருக்கிற நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா திமுக இருபத்தி ஒரு தொகுதிகளிலையும், அதிமுக பன்னிரெண்டு தொகுதிகளிலையும், அமமுக ஆறு தொகுதிகளிலையும் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களோட கருத்து கணிப்புல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா பாஜக கூட்டணி இருநூத்தி அறுபத்தி மூணு தொகுதிகளை வெற்றி பெற்றாலும் கூட அவங்க வந்து பெரும்பான்மையை நிரூபிக்க முடியாது அப்படின்ற மாதிரி தான் இவங்களோட கருத்து கணிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இருந்தாலும் இவங்களோட இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் தேர்தலில் எந்த அளவுக்கு எதிரொலிக்க போகுது அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.